அண்ணி பேசுறத மைக்கு கொடுங்க.
மைக் போய்
அண்ணியாருடைய பிரச்சார வண்டிக்கு மைக் கொடுங்க.
ஒன்றே கீழே போங்க.
பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர், புரட்சி கலைஞர் பத்மபூஷன் கருப்பு எம்ஜிஆர், உங்கள் வீட்டு பிள்ளை நமது கேப்டன் அவர்களை வணங்கி இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று இந்த இரண்டு திட்டங்களோடும் தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளுக்கும் நாம் நேரடியாக சென்று நம்மளுடைய மக்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தோம்னா தமிழ்நாடு முழுக்க எங்கு சென்றாலும் மக்களுடைய ஆரவாரமான வரவேற்பு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கும் கேப்டனின் ரத யாத்திரைக்கும் மக்களை போற்றிய மக்கள் தலைவர் எங்கள் கேப்டன் என்று தமிழ்நாடே கேப்டனை வரவேற்பதை நான் ஒரு ஒரு தொகுதியிலுமே நான் பார்த்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில இன்னைக்கு புதுக்கோட்டையில கேப்டனுடைய, நான் எப்பவுமே சொல்வேன், இப்பயும் உங்ககிட்ட சொல்றேன், புதுக்கோட்டை என்றாலே கேப்டன் கோட்டை. இது நான் சொல்றது ஒன்றும் சும்மா கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எத்தனை எத்தனை நிகழ்ச்சிகளுக்காக கேப்டனுடன் நம்ம எல்லாரும் ஒன்னா எல்லா ஃபங்க்ஷன்லயும் சேர்ந்திருக்கோம்.
மாநாடு, புதுக்கோட்டை மாநாடு இன்னைக்கு வரலாறு. கேப்டனுடைய மக்களுக்காக மக்கள் பணி இன்றைக்கு வரலாறு. இப்தார் நோன்பு விருந்து, திருமணங்கள், பொதுக்கூட்டங்கள், தேர்தல் பணிகள் என்று எவ்வளவோ விஷயத்திற்காக தலைவர் வந்து இன்னைக்கு நம்ம மக்களை வந்து நேரடியாக சந்திச்சிருக்கிறார். சரி, என்ன நீங்க ஒண்ணு இது வாட்டி தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா? இல்லையா? எவ்வளோ வாட்டி தலைவர் கூட நான் வந்ததை பார்த்திருக்கீங்க. நானும் இன்னைக்கு நேத்து ஃபுல்லா புதுக்கோட்டை சசிகுமார் மாவட்டம், இன்னைக்கு ஃபுல்லா நம்ம கார்த்திகேயன் மாவட்டத்துல சுற்றுப்பயணம் வந்துகிட்டு இருக்கேன். சரி, இன்னைக்கு வந்து ஆக்சுவலா இப்ப 10:15 நான் அடிச்சு புடிச்சு வர்றேன். ஏன்னா நம்ம மக்கள் ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்களேன்ட்டு. கார்த்திக் கிட்ட போன் பண்ணி கேட்டோம், ரொம்ப கொஞ்சம் லேட் ஆயிடுச்சே, நம்ம ஜனங்கள்லாம் இருக்காங்களா இல்ல கலைஞ்சிட்டாங்க? ஒரு ஆள் கூட கலையில, எல்லாருமே உங்களை பார்ப்பதற்காக அப்படியே தான் இருக்காங்க. இதே நேரத்தோட வந்திருந்தா இதை விட இன்னும் 10 மடங்கு கூட்டம் இங்க இருந்திருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். இதுதான் கேப்டனுடைய கூட்டம். ஏன்னா நம்ம ஒண்ணு 100 சோறு பீரு கொடுத்து கூப்பிடுறது கிடையாது. கேப்டன் என்ற ஒற்றை சொல்லுக்காக இங்க இருக்கிற மக்கள் நீங்கள் எல்லாம் பாக்குறல வழி நடுக்க நீங்க கட்டின பேனரு கொடி எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் வரேன். நம்ம யார்கிட்டயாவது ரூபா கொடுங்க, நோட்டு காட்சி கேட்டோமா? எல்லாம் வியர்வை சிந்தி, அந்த வியர்வை நம்ம ரத்தத்தை வியர்வையா சிந்தி அதன் மூலம் கட்சியை வளர்த்து கொண்டிருக்கும் நம் உண்மையான தொண்டர்களை நான் தலை வணங்கி இந்த நேரத்தில் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் எவ்வழியோ தொண்டர்களும் அந்த வழிதான் அப்படின்னு. அந்த வகையில் இன்றைக்கு நம்மளுடைய மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், மண்டலம், தொகுதி, மாவட்ட பொறுப்பாளர்கள், இளைஞர் செயலாளர் சுதீஷ் மற்றும் பக்கத்து மாவட்டத்திலிருந்து வந்திருக்கும் மாவட்ட கழக செயலாளர்கள், என் கண் முன்னாடி நிற்கின்ற ஒன்றிய நகர பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணி சகோதரிகள், கலை இலக்கிய அணியை சேர்ந்த கேப்டன் போல கெட்ட போட்டு இன்னைக்கு எல்லா இடங்களும் போய் கேப்டனை நிஜ உருவிலே காட்டிக் கொண்டிருக்கும் நமது கலை இலக்கிய குழுவுக்கும், என்னுடன் சென்னையிலிருந்து அயராது பாடுபட்டு வந்து கொண்டிருக்கும் நமது கேமரா குரூப் அவர்களுக்கும், நமது தொண்டர் படையினருக்கும் இந்த நேரத்துல நான் பாராட்டி சொல்லியே ஆகணும்.
இது ஒண்ணு சாதாரண விஷயம் கிடையாது. அன்றாடம் உழைக்கிறாங்க, அன்றாடம். இது ஒரு பெரிய டீம் ஒர்க். இந்த டீம் ஒர்க் வந்து சாதாரணமே இல்லை. அதனால நான் சொல்றேன், இப்படி அத்தனை பேர் என் முன்னாடி நிக்கிற நீங்க எல்லாம் நம்ம கேப்டனை உயிர் மூச்சாக கொண்டுள்ள ஒட்டுமொத்த என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்குமே நான் இருகரம் கூப்பி இந்த நேரத்துல வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரை இப்பதான் புதுக்கோட்டையில முடிச்சிட்டு நேரடியா இங்க வந்திருக்கிறேன். மக்கள் வெள்ளத்துலதான் இன்னைக்கு நம்ம இரண்டு இடம், ஒண்ணு கந்தர்வ கோட்டை, புதுக்கோட்டை, இப்ப முடிச்சு இங்க கரம்பக்குடி ஒன்றியம் இல்லையா? இந்த ஊர் பேர் என்ன? வெட்டன் விடுதி இல்லையா? ஏன் நான் அதை கேட்கிறேன்னா, ஒன்றியம் பேர் சொல்லக்கூடாது. நான் எந்த இடத்துல நிக்கிறேனோ அந்த ஊர் பேர் நான் சொன்னாரா இந்த ஊர்ல வாழ்ற என் மக்களுக்கு அது பெருமை, அதுதான் உங்களுக்கு பெருமை, எங்க நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு பெருமை. அதனால வெட்டன் விடுதியில மக்களாகி உங்களை சந்திச்சதுல உண்மையிலேயே இந்த நேரத்துல என் நன்றிகளை வணக்கங்களை தான் தெரிவித்துக் கொள்கிறேன். அங்க கொத்து புரோட்டா போடுறாரு, எல்லாம் திரும்பாதீங்க. என்னடா டக்கு டக்குன்னு சவுண்ட் வருதுன்னு பார்த்தா என் கொத்து பரோட்டா வேகமா வேலை நடக்குது. தலைவருக்கு ரொம்ப பிடிச்சது எது தெரியுமில்ல உங்களுக்கு எல்லாம்? ஆமா, ஏன்னா மதுரைக்காரர் இல்ல. ஆமா, மதுரைக்காரர் இல்ல. இப்ப கூட வண்டியில அதைத்தான் பேசின்னு வந்தோம். அவருக்கு பிடிச்ச உணவே மதுரை கொத்து பரோட்டா. உலகெல்லாம் அவர் வந்து இருக்கார், ஆனா பிடிச்ச ஊர் மதுரை. அவருக்கு பிடிச்ச சாப்பாடு இந்த டக்கு டக்குன்னு தட்டுறாரு பாருங்க, அந்த கொத்து பரோட்டா தான். உங்களுக்கெல்லாம் கூட பிடிக்கும்ல? எல்லாருக்கும் பிடிக்கும். சரி, சிலிண்டரா? எங்க இருக்காரு? கை தூக்குங்க. நீங்களா? கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வாங்க. யார்? செல்வின் ராஜா. என்ன பண்ணா? என்ன செல்வின் ராஜா எனக்கு தெரியாதா? என்ன திடீர்னு ஏதோ சொல்றியான்னு பார்த்தேன். என் சகோதரர் தானே அவரு, செல்வின் ராஜா, அது தெரியாதா? அது முன்னாடி நிக்கிறாரு மன்மதனை தெரியாதா? பரமஜோதிய தெரியாதா? இங்க மாவட்டத்துல இருந்து எல்லாரையுமே எனக்கு தெரியும். புதுசா நீங்க சொல்லி செல்வினை பத்தியோ மன்மதனை பத்தியோ பரஞ்சோதி பத்தியோ நம்ம மாவட்ட செயலாளர் கார்த்தி பத்தியோ பக்கத்து மாவட்ட செயலாளர் சசிகுமாரை பத்தியோ தெரிஞ்சுக்கணும் இல்ல, இருந்தாலும் ஞாபகப்படுத்துறீங்க, நன்றி. இப்போ நம்ம முக்கியமா நம்ம பேச வேண்டியது 2026 தேர்தல் ஒரு மகத்தான மாற்றத்தை உருவாக்க வேண்டும். நீங்க எல்லாரும் சிந்திச்சு அந்த மாற்றத்தை உருவாக்குனாதான் கேப்டன் கனவு நிச்சயம் ஜெயிச்சு அந்த வெற்றி கனிகளை அவர் காலடியிலே நாம் சமர்ப்பிக்க முடியும். வெறும் சட்டமன்ற தேர்தல் இல்லை, அதை முடிந்து 3 மாசத்துல உள்ளாட்சி தேர்தல் வருது. அந்த உள்ளாட்சி தேர்தல் இங்க கண் முன்னாடி நிக்கிற நீங்க எல்லாம் கவுன்சிலரா, வைஸ் சேர்மனா, சேர்மனா, ஒன்றிய கவுன்சிலர், டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலரா ஜெயிக்கணும். அதுதான் கேப்டன் கனவு, உங்க அண்ணியுடைய கனவு. உங்களை எல்லாம் நல்லபடியாக கேப்டனையும் கட்சியும் நம்பி வந்த உங்க அத்தனை பேரையும் வாழ வைப்பதுதான் உங்கள் அண்ணியா, உங்க அம்மாவா என்னுடைய ஒரே குறிக்கோள் அப்படின்றத இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ நம்ம ஜெயிச்சு வந்தா நம்ம ஊருக்கு என்ன செய்ய போறோம்? இங்க எந்த தொழில் வளமும் இல்லை. ஆனா இங்க பலாப்பழ விளைச்சலே ரொம்ப நல்லா நடக்குது. அப்படியா? ஏன்னா நான் பார்த்திருக்கேன், கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி அந்த பகுதி எல்லாமே முந்திரி பலாப்பழம் நல்லா விளையும். அந்த வகையில் புதுக்கோட்டையிலயும் நம்ம ஊர்ல பலாப்பழம் விளையுதுன்றது ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நான் சொல்றேன், அதற்கு புவி குறியீடு பெற்று அதற்கு எக்ஸ்போர்ட் அதர் பெற்று உலக நாடுகள் பூரா நம்ம பலாப்பழம் எக்ஸ்போர்ட் பண்ணி அதன் மூலம் பல்வேறு பொருட்களை நாம் உருவாக்கும் போது, அதை சார்புடைய ஒரு தொழிற்சாலையை இங்கு உருவாக்கும் போது பல லட்சம் வருமானம் வரும், பல ஆயிரம் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு உருவாகும். இதுல மாற்று கருத்து கிடையாது. நான் மலேசியா தலைவர் கூட போயிருக்கிறப்போ அங்க துரியன் அப்படின்னு ஒரு பழம் இருக்கும். அந்த துரியன் அப்படிங்கிற பழம் நம்ம ஊர் பலாப்பழத்து மாதிரியே தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு மலேசியால வருகின்ற அந்த துரியன் உலக நாடெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுது. அப்படி ஆகும்போது ஏன் நம்ம தமிழ்நாடு பலாப்பழம் ஆகக்கூடாது? அதுதான் நம்ம ஆட்சியாளர்கள் தான் இதெல்லாம் செய்யணும். யார் செய்ய முடியும்? இப்ப கேப்டனுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தீங்கன்னா முதலமைச்சரா, முதல்ல அவர் வேலையே கிராமத்துல இருந்து ஆரம்பிச்சிருப்பார். அவர் சென்னை சிட்டில இருந்தே இருக்க மாட்டார். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கிராமமா வந்து உட்கார்ந்து மக்கள் பிரச்சனைய பார்த்து மக்களுக்கு இங்க என்ன வேலை வேணும், மக்களுக்கு என்ன தேவை, நல்ல ரோடு இருக்கா, சாலை இருக்கா, கரண்ட் இருக்கா, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, ரேஷன் பொருள் வீடு தேடி வருதா, படிச்ச படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கா, சட்டம் ஒழுங்கு சரவையா இருக்கா, எல்லாம் சரி பண்ணி இருப்பார். ஆனா நீங்க மிஸ் பண்ணிட்டீங்களே கேப்டனை. இன்னைக்கு என்ன சொல்றீங்க? ஒரு வைரத்தை தொலைச்சிட்டோம், தங்கத்தை தொலைச்சிட்டோங்கிறீங்க. அப்படி இருந்தா என்ன செய்யறது? என் மக்கள் மக்களே மக்களேன்னு உங்களுக்காக தானே வாழ்ந்தார். உங்களை தங்கத்தட்டில் வைத்து காலாட்டுவேன், ஒரு வாய்ப்பு கொடுங்க எவ்வளவு 50 வருஷம் பேசியிருக்காரு உங்களுக்காக. ஆனா என்ன பிரயோஜனம்? ஆனா இன்னைக்கு உலகமே ஒருத்தர் அன்னதான பிரபுன்னு அழைக்குதுன்னா அது நம்ம கேப்டனை மட்டும்தான்.
அன்னதான பிரபு, தன்னை தேடி வருபவர்கள் யாரும் பசியோட போகக்கூடாது, வயிறு நிறைய உணவு உண்டு மனமகிழ வாழ்த்திட்டு போகணுன்றத கடைசி வரைக்கும் உறுதியா இருந்தார். படிச்ச படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு தையல் மிஷின், இஸ்திரி பாக்ஸ், சுயமா தொழில் தொடங்க எத்தனை, ஊனமுற்றவர்களுக்கு எத்தனை கல்வி உதவி, திருமண உதவி, மருத்துவ உதவி, அவர் வாழ்க்கையே மக்களுக்காக உதவி செஞ்சுட்டு போயிருக்கார். ஆனா உங்ககிட்ட நான் சொல்றேன், தலைவர் இல்லைன்னு யாரும் பயப்படாதீங்க. தலைவர் எங்குமே போல, தலைவர் நம்மோடு தான் இருக்கிறார். கரவேட்டி கட்டி அத்தனை பேரும் நீங்க கேப்டன்கள் தான். அத்தனை பேரும் நீங்க கேப்டன். கேப்டனின் மறு உருவமாக என் சகோதரர்களாக, என் பிள்ளைகளாக என் முன்னாடி தெரியுறீங்க. அவரோட உணர்வு, லட்சியம், கொள்கைகளை நாம் அனைவரும் சேர்ந்து வென்று எடுக்கிற நாள் தான் தேமுதிகவின் வெற்றி நாள் என்பதை இந்த நேரத்துல உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இங்க வந்து பூ விவசாயம் அதிக அளவில் இருக்கிறது. என்னென்ன பூ இங்க விளைவிக்கிறாங்க? மல்லி, ரோஜா, ஒன்லி மல்லியா, செண்டா, சம்பங்கி, சம்பங்கி பூவும் மல்லி. சரி, இதை வச்சு ரோஜா பூ இல்லையா? இதெல்லாம் இங்க வந்து விளைச்சல் அதிகமாக இருக்கு. இதுக்கு வந்து நிச்சயமா சென்ட் ஃபேக்டரி உருவாக்கலாம். தலைவர் கூட அவர் ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் அமெரிக்கா போயிருந்தப்போ நம்ம ஊர் மல்லி அரை முழம் எவ்வளவு தெரியுமாங்க? 10,000 ரூபாய். அமெரிக்கால சொல்றேன். ஆசைப்பட்டு கொஞ்சம் தலையில வச்சுக்கணும்னா கூட இவ்வளோண்டு ஒரு அரை முழம் 10,000 ரூபாய். ஏன்னா அந்த ஊர்ல விளையாத, கிடைக்காத. ஆனா அவங்க மல்லிப்பூ வாசனை ரொம்ப பிடிக்கும் அந்த ஜனங்களுக்கு. சோ இதெல்லாம் தான் ஒரு அரசு என்ன பண்ணும், ஒரு ஸ்ட்ரீம் லைன் பண்ணி எந்தெந்த ஊர்ல என்ன விளைச்சல் இருக்கு அதுக்கு ஒரு ஃபேக்டரி வச்சு உலக தரத்துக்கு அதை மக்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து உலக நாடுகள்லாம் இன்னைக்கு அனுப்புற. நீங்க எல்லாரும் விவசாயத்தை சேர்ந்த நீங்க எல்லாருமே கோட்டீஸ்வரர்களா நம்ம சொந்த ஊர்லயே வாழலாம். ஆனா அதுக்கு வந்து யாருமே வழி செய்ய மாட்டேன்றாங்க. ஒன்னும் புரோஜனம் இல்லை. தேர்தல் வருதா, வர வேண்டியது. இந்த ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபாய், இந்த ஒரு குவார்டர் பாட்டில், ஒரு 10 நாளைக்கு பிரியாணி, இதோட முடிச்சுட்டு போயிடுறானுங்க. போதுமா உங்களுக்கு அதெல்லாம்? போதுமா? இல்ல கேக்குறேன் நான், அது போதுமா நமக்கு? இவங்க என்ன நம்மளுக்கு வாங்கி தர்றது? பிரியாணியும் குவார்டரும். நான் சொல்றேன், நீங்க உழைச்சி சம்பாரிச்சா இந்த குவார்டர் என்ன ஃபாரின் சரக்கு நிம்மதியா வீட்டுல உங்க மனைவி கையாலேயே நீங்க சாப்பிடலாம். புரியுதா?
அதனால இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இது தப்பு. இந்த மாதிரி மக்களை திசை திருப்புவது தப்பு. இதை நீங்கள் உணருங்கள். புதுக்கோட்டை மக்கள் படிச்சவங்க, ஆறறிவு இருக்கிறவங்க, சிந்திங்க. உங்க கை விரல்ல வைக்கிற மைதான் உங்க தலையெழுத்தைய மாத்த போகிறது என்பதை யோசிங்க. ஆமா, நான் ஏன் இன்னைக்கு வந்திருக்கேன்? நான் ஏன் இங்க வந்திருக்கேன்? எலெக்ஷனா இப்போ தேர்தலா? இல்லையே. ஏன் வரோம்? மக்கள் மேல அக்கறை. தமிழ்நாடு முழுக்க எந்த தொகுதி எப்படி இருக்குன்னு கள ஆய்வு. 234 தொகுதியிலும் மக்களை தேடி, உள்ளம் தேடி, இல்லம் நாடி நாங்க வரோம். உங்க எல்லாருடைய பிரச்சனை இப்ப நான் படிச்சு எல்லாமே ஃபைல் பண்ணிடுவேன். இது எல்லாத்தையும் நம்ம ஜெயிச்சு வந்த உடனே எப்படி ஒரு ஒரு திட்டமா நம்ம நிறைவேற்ற போகிறோம் என்பதுதான் நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற சவால். அதனால சொல்றேன், நீங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு எஜமானர்கள். ஒரு மாற்றத்தை தரணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இங்க தெற்கு ஒன்றிய செயலாளர் மாயக்கண்ணன் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் தான் இந்த ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம இந்த நேரத்துல வாழ்த்துக்களை சொல்வோம். யார் மாயக்கண்ணன்? யார் கை தூக்குங்க? நீ தானப்பா. வணக்கம் மாயக்கண்ணன், நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம். போடுறேன், வாங்கிக்கிறேன், எல்லாம் பேசி முடிச்சுட்டு வாங்கிக்கிறேன், சரிங்களா? அதனால உங்க எல்லாரையும் பார்த்ததுல மகிழ்ச்சி. ஜனவரி 9 கட்சியினுடைய மாநாடு எங்க? கடலூர். கடலூர்ல நம்ம கட்சியினுடைய மாநாடு. எல்லாரும் ஒருத்தர் தவறாம அத்தனை பேரும் வந்து கடலூர்ல நம்ம தலைவருக்கு நம்ம விசுவாசத்தை காட்டணும். அன்னைக்கு நம்ம தலைவருக்கு நம்ம விசுவாசத்தை காட்டணும். அந்த கூட்டம் தான் 26 வெற்றிக்கான அச்சாரம் என்பதை எல்லாரும் புரிந்து கொண்டு நீங்க எல்லாரும் கடலூருக்கு வரணும்னு சொல்லி உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் வருவீங்களா? கண்டிப்பா வர்றீங்களா? வரணும். அப்பதான் நம்ம தலை ஒரு நாள் காலையில கிளம்புங்க, நைட்டு வந்துடலாம் வீட்டுக்கு. ஒரே ஒரு நாள் வந்துருங்க, அவசியம் வாங்க. நாங்க எல்லாம் அங்க இருப்போம், உங்களை நல்லபடியா பார்த்து நாங்க அனுப்புவோம். அது மட்டும் இல்ல, புதுக்கோட்டையில தான் ராணுவ வீரர்கள் அதிகமா போறது எல்லைக்கு. அவங்களுக்கும் நம்ம வீர வணக்கத்தை செலுத்துவோம் என்பதை இந்த நேரத்துல சொல்ற. அது மட்டும் இல்லப்பா, நாளை மறுநாள் என்ன நாள்? செப்டம்பர் 14 என்ன? நம்மளுடைய கொடி நாள் இல்ல, நம்மளுடைய கட்சி துவங்கிய நாள். நம்மளுடைய கட்சி மதுரையில கேப்டன் துவங்கி மாநாடு நடத்தி கட்சி தொடங்கின நாள், புரியுதா? அதனால உங்க எல்லாருக்குமே நான் கேட்டுக்கிறது, 20 ஆண்டு முடிஞ்சு 21வது ஆண்டில் நாம் அடியெடுத்து வைக்கிறோம். அந்த நாளை நீங்க சிறப்பா கொண்டாடணும். நாங்க எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு 73 அடியில கொடி ஏத்துறோம். நான் வந்து மணப்பாறை, அதே மாதிரி நம்ம பொதுக்கூட்டம் நடக்குதுல்ல, மாநாடு அங்க வந்து நம்மளுடைய மாவட்ட செயலாளர்கள் சிவக்கொழுந்து, உமாநாத், பார்த்தசாரதி கட்சிக்காரங்கெல்லாம் அங்க ஏத்துறாங்க மாநாடு திடல்ல. தலைமை அலுவலகத்துல விஜய பிரபாகர், சுதீஷ் வந்து என் கூட வர்றார் எங்க மணப்பாறைக்கு. அது மாதிரி நம்ம எல்லா இடத்துலயுமே நம்ம வந்து நம்ம கட்சி நாளை முன்னிட்டு 73 அடி 75 அடியில கொடி ஏத்துறோம். அந்த மாதிரி நீங்களும் அந்த நாளை எல்லா இடத்துலயும் கொடி ஏத்தி தலைவர் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. அந்த நாளை மக்களுக்கு உதவும் நாளாக நம்மளால என்ன முடியுமோ அந்த உதவிகளை மக்களுக்கு செய்து அந்த நாளை சிறப்பாக நீங்க எல்லாருமே கொண்டாடணும்னு நான் கேட்டுக்கிறேன். நம்ம நல்லா இருக்கீங்களா? நீங்களா ஏன் பின்னாடி நிக்கிறீங்க, முன்னாடி வரமாட்டீங்களா? இவங்கெல்லாம் போட்டு தள்ளி விட்டுறாங்கல்ல உங்களைய, ஜென்ஸ் எல்லாம் கொஞ்சம் விடுங்கப்பா, அவங்களுக்கும் வழி. லேடிஸ் கொஞ்சம் விட்டாதானே பாவம், எங்க போனாலும் அவங்கள தள்ளுறீங்க. அதனால போய் ஓரமா பாதுகாப்பா நிக்கிறீங்க. என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மனப்பூர்வமா நன்றி. ஒரு பெண் கஷ்டம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். பாதுகாப்பான ஒரு நல்ல உங்களுக்கு எதிர்காலத்தை நிச்சயமாக கேப்டன் வழியில உருவாக்குவேன் என்று உங்களுக்கு நான் வாக்களிக்கிறேன் இந்த நேரத்துல என்று உங்க எல்லாருக்கும் சொல்லி என்னை வரவேற்க வந்திருக்கும் அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது முரசு வெற்றி முரசு என்று சொல்லி வரவேற்க வந்தும் அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணியார் அவர்களுக்கு அந்த கொத்து பரோட்டாவை தந்த அந்த மாஸ்டருக்கு அண்ணியார் அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறார்.
அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி.
பேர சொல்லு பட்டி தொட்டி.